ஓம் கம் கணபதியே நமக. ஓம் ஸ்ரீ ஜடாமுனீஸ்வர சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ குருவாயூரப்பனே நமக. அனைவருக்கும் அன்பு வணக்கம். இது என்னுடைய 250வது வீடியோ. உங்களுடன் சில நிமிடங்கள். நான் இந்த அளவு உயர்வதற்கு உங்கள் அனைவரின் அன்பும் ஆதரவும் தான் காரணம். உங்களில் பலர் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டால் நான் போடும் வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துவிடும். சரி வாங்க வீடியோவுக்குள் போகலாம். ரமா, ரமா, என்ன உன்னை 4 நாளாக ஆளையே காணோமே கேட்டாள் தோழி பூமா. ஓ அதுவா, நாங்கள் எங்கள் மாமாவின் கல்யாணத்துக்கு போயிருந்தோம் பூமா. நேற்று இரவுதான் நாங்கள் எல்லோரும் வீடு திரும்பினோம் பூமா என்றாள் ரமா. கல்யாணம் மிகவும் தடபுடலாக நடைபெற்றதா கேட்டாள் பூமா. இல்லை பூமா, கோவிலில் தான் எங்க மாமாவின் கல்யாணம் நடந்தது. கல்யாண மண்டபத்தில் விருந்து விழாக்கள் நடைபெற்றது என்றாள் ரமா. தன்னுடைய கல்யாணத்தில் ஏதாவது வித்தியாசமாக செய்ய வேண்டும் என்பது என்னுடைய மாமாவின் நீண்ட நாள் விருப்பம். எனவே அந்த ஊரில் இருந்த முதியவர்கள், ஏழை குழந்தைகள், மாற்றுத்திறனாளிகள் அனைவரையும் முக்கிய விருந்தினர்களாக அழைத்திருந்தார். முக்கிய விருந்தினர்களை முன்வரிசையில் அமர வைத்தார். முதலில் வந்தவர்கள் அனைவருக்கும் காஃபி கொடுத்தார்கள். பிறகு முக்கிய விருந்தினர்கள் அனைவரையும் முதல் பந்தியில் அமர வைத்து காலை டிஃபன், கேசரி, இட்லி, பூரி மசால், பொங்கல், வடை, சாம்பார், சட்னியுடன் பரிமாறினார்கள். பிறகு சிறிது நேரம் சிறுமியர்களின் டான்ஸ் ப்ரோக்ராம் நடந்தது. மதியம் சாப்பாடும் முக்கிய விருந்தினர்களுக்கு முதல் பந்தியில் அமர வைத்து அறுசுவை உணவு பரிமாறினார்கள். பிறகு முதியவர்கள், ஏழை குழந்தைகள், மாற்றுத்திறனாளிகள் எல்லாருக்கும் கல்யாண தம்பதிகள், அதாவது என் மாமாவும் என் அத்தையும் புத்தாடைகள் வழங்கினார்கள் என்றாள் ரமா. ரமா, நீ ஏதோ சினிமாவில் நடப்பது போலே இருக்கிறதே நீ சொல்வது எல்லாமே என்றாள் பூமா. நான் நடந்ததைத்தான் சொல்கிறேன் பூமா என்றாள் ராமா. வேண்டுமானால் நான் உனக்கு அந்த வீடியோ ஷேர் செய்கிறேன், நீயே பார் பூமா என்றாள் ரமா. ரமா அனுப்பிய வீடியோவை பார்த்து பிரமித்து கொண்டிருந்தாள் பூமா. பூமாவின் அம்மா அமுதாவும் அந்த வீடியோவை பார்த்தாள். அட ஆமா, உண்மையிலேயே உங்க மாமாவுக்கு மிகவும் நல்ல மனசுமா. அவர் மனசுக்கு அவருக்கு ஒரு குறையும் வராதும்மா என்றாள் அமுதா. அப்போது அங்கே வந்த பூமாவின் அப்பா அருண், யாருக்கு நல்ல மனசு என்று கேட்டுக்கொண்டே வந்தார். நடந்ததை சொன்னாள் பூமாவும் பூமாவின் அம்மா அமுதாவும். வெரி குட் வெரி குட், இந்த காலத்திலேயே இப்படி ஒரு மாப்பிள்ளையா என்று கேட்டார் அருண். ஆமா ரமா, உங்க மாமா என்ன வேலை செய்கிறார் கேட்டார் அருண். எங்க மாமா ஒரு கம்பெனிக்கு மேனேஜர் தான். சிறு வயதில் தாய் தந்தையரை இழந்து விட்டார் எங்க மாமா. அதான் முதியவர்களுக்கு உதவ வேண்டும் என்ற எண்ணம் எங்க மாமாவுக்கு எப்பவுமே இருக்கும் என்றாள் ரமா. ரமா, ஏய் ரமா கூப்பிட்டாள் அம்மா ஆனந்தி. எங்கேம்மா போனே? மாமா அத்தை உன்னை தேடுறாங்க பார் என்று வந்தாள் அம்மா ஆனந்தி. தோ வந்துட்டேன்மா, பூமா கூப்பிட்டாள். அதான் அவளிடம் நடந்ததை எங்கே போயிருந்தாய் என்று கேட்டாள் பூமா. அவளிடம் விஷயத்தை சொல்லிக் கொண்டிருந்தேன்மா என்றாள் ரமா. சரி சரி வா வீட்டுக்கு போவோம் என்று அழைத்து சென்றாள் அம்மா ஆனந்தி. இன்று மாலை என் ஃப்ரெண்ட் பவானி சங்கர் வீட்டில் விருந்து இருக்கிறது ரமா, நீ சீக்கிரம் ரெடியாகு ரமா என்றார் மாமா மாதவன். அக்கா மாமா நீங்க இருவரும் வாங்களேன் என்றார் மாதவன். இல்லை மாதவா, மாலை என் தோழி கலாவும் அவர் கணவர் கணேஷும் வரேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க கல்யாணத்துக்கு வர முடியலை. அந்த சமயம் அவர் கணேஷ் ஆஃபீஸில் ஆடிட்டிங் நடந்து கொண்டிருந்ததாம். அதான் இன்னைக்கு மாலை வரேன்னு சொல்லியிருக்காங்கப்பா. அந்த கலாவும் அவர் கணவர் கணேசும் வந்து போனதற்கு அவர்கள் வந்து உங்களை பார்த்ததற்கு பிறகு நீயும் மாலாவும் ரமாவை அழைச்சிட்டு உன் ஃப்ரெண்ட் வீட்டுக்கு விருந்துக்கு போயிட்டு வாங்க என்றாள் ஆனந்தி. இது போன்ற வீடியோக்கள் காண சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து கண்டுகளியுங்கள். நன்றி.